வணக்கம் நண்பர்களே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சிபுரம் மடத்தில் அச்சய திருதி அன்று நடக்கவிருக்கும் ஒரு புண்ணிய செயல்களை பற்றி விவரிக்க உள்ளேன். நம் வாழ்க்கையில் நம்மை நல்வழியில் நடத்திச் செல்ல ஒரு புதிய உதயம் வரவிருக்கிறது. நம்மை மகிழ்விக்கும் ஒரு செயல். அவை என்னவென்று ஆவல் எழுகிறதா நண்பர்களே? என்னவென்றால் 71வது மகான் வரவுள்ளார். காஞ்சி சங்கர பீடத்தில் 71வது பீடாதிபதியாக கணேச சர்மா டிராவிட் என்பவர் பதவியேற்று நம்மை வழிநடத்த உள்ளார். இந்த அற்புத நிகழ்வை காண பக்த கோடிகள் 30/4/2025 அச்சய திருதி அன்று காஞ்சிபுரத்திற்கு வந்தருள வேண்டும். இந்த புண்ணிய காரியத்தை நம்முடைய இரு விழியால் கண்டு மகிழ வேண்டும் என பக்த கோடிகளை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இவர் ஆந்திர மாநிலம் அன்னாவரம் சேத்திரத்தை சேர்ந்த தத்து சத்திரம் வெங்கட சூரிய சுப்பிரமணிய கணேச சர்மா டிராவிட் என்னும் இயற்பெயரை கொண்ட ஸ்ரீ கணேச சர்மா டிராவிட் காஞ்சி சங்கர மடத்தின் 71வது பீடாதிபதியாக தேர்வாகியுள்ளார். தெலுங்கானா மாநிலம் நிஜாமாபாத் நிர்மல் மாவட்ட பாசுர பகுதியில் உள்ள ஸ்ரீ ஞான சரஸ்வதி தேவஸ்தானத்தில் பணிபுரிந்து வந்தவர் ஸ்ரீ கணேச சர்மா டிராவிட். கடந்த 2006ஆம் ஆண்டு வேதம் கற்க தொடங்கியதிலிருந்தே காஞ்சி சங்கராச்சாரியர் சுவாமிகளின் ஆசிகளை பெற்று ரிக் யஜுர் சாம வேதங்களையும் சடங்குகள், சம்பிரதாயங்கள் மற்றும் சாஸ்திர படிப்புகள் படித்து புலமை பெற்றுள்ளார். இதனை அடுத்து ஏப்ரல் 30ஆம் தேதி அச்சய திருதி நாளில் kanchikamakodipeedam-த்தின் 70வது சங்கராச்சாரியார் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இளைய பீடாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ கணேச சர்மா டிராவிட்டுக்கு சந்நியாச தீட்சையை வழங்குகிறார். இளைய பீடாதிபதியாக தேர்வாகியுள்ள ஸ்ரீ கணேச சர்மா டிராவிட்டின் குடும்பம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள வலங்கைமான் பகுதியை பூர்வீகமாக கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு 20 வயதே ஆகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சங்கர மடத்தின் இளைய பீடாதிபதியாக தேர்வு செய்யப்படுபவர் மடத்தின் நிர்வாகம் மற்றும் செயல்பாடுகளில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார். அவர் மடத்தின் நடைமுறைகள் மற்றும் சொத்துக்கள் அனைத்தையும் மேற்பார்வையிடுகிறார். மேலும் அவர் மடத்தின் உறுப்பினர்களுக்கு வழிகாட்டுபவராகவும் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்பவராகவும் இருக்கிறார். இளைய பீடாதிபதியின் முக்கிய அதிகாரங்கள் மடத்தின் சொத்துக்கள், நிலம் மற்றும் இதர சொத்துக்களை நிர்வகிப்பது, மடத்தின் செயல்பாடுகள், பூஜைகள், வழிபாட்டு முறைகள் மற்றும் பிற மதச் சடங்குகளை மேற்பார்வையிடுவது, மடத்தின் உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்தல், அவர்களுக்கு ஆலோசனை வழங்குதல் மற்றும் அவர்களின் கல்வி, மருத்துவம் போன்ற தேவைகளை பூர்த்தி செய்ய உதவி செய்வது, மடத்தின் உறுப்பினர்கள் வழிகாட்டுதல், நல்லொழுக்கம் மற்றும் மத பயிற்சி அளித்தல், மடத்தின் மறு உறுப்பினர்களுக்கும் வெளிப்படையான பக்தர்களுக்கும் இடையில் நல்லுணர்வை பேணுதல், மடத்தின் பெயரிலும் மடத்தின் அதிகார பூர்வமான பணிகளிலும் தேவையான அதிகாரங்களை பெற்று செயல்படுதல், சங்கர மடத்தின் இளைய பீடாதிபதியிடம் மடத்தின் செயல்பாடுகளை பொறுப்பேற்று செயல்படும் அதிகாரங்கள் உள்ளன. மேலும் அவர் மடத்தின் உறுப்பினர்களின் நலன் மற்றும் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார். அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.